சபரி வந்து இன்றைக்கி மார்னிங் கேமரா பார்த்து புலம்பிகிட்டு இருக்காரு. பாவம், நேற்று இந்த ரேங்கிங் டாஸ்கில் மனுஷன் ரொம்பவே வெக்ஸ் ஆகிட்டாரு. ரேங்கிங் டாஸ்கில் அவர் ஃபஸ்ட் ரேங்க் போட்டது அவரே கிடையாது, மற்றவங்க. அதுக்கும் இவரை போட்டு அடித்தாங்க. அப்புறம் பிரஜன் வந்து நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். பிரஜன் அண்ட் சாண்ட்ரா சேர்ந்துட்டு ரெண்டு மூணு நாளாகவே இவரை வந்து ரொம்ப டார்கெட் பண்ணுறாங்க. பிரஜனுக்கு வெளியில் இருக்கிற ஃபேன் பேஸை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாரு. ஏன்னா அவருக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கங்கிறது அவருக்கு தெரியும். அண்ட் ஆல்சோ சபரியை நிறைய பேத்துக்கு பிடிக்காது அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியும். அதனால அதை யூஸ் பண்ணி நல்லாவே சபரியை அடிக்கிறாரு. ஸோ ஒருத்தருக்கு ஃபேன் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள போட்டு அடிக்கிறது வந்து நல்ல பழக்கம் கிடையாது. ஸோ அது ஏன் அவர் அப்படி பண்ணுறாருன்னு தெரியல. இது எல்லாமா சேர்ந்து சபரி வந்து ரொம்பவே வெக்ஸ் ஆகிட்டாரு. இன்றைக்கி மார்னிங் வந்து கேமரா பார்த்துட்டு அம்மா நீ கேட்குறியா, அம்மா நீ கேட்குறியா அப்படிங்கிறாரு. பாவம் அவங்க அம்மாலாம் என்ன நினப்பா, என்ன கஷ்டப்படுவாங்களோ தெரியாது. ஏன்னா தன்னோட பையனை வந்து இப்படி எல்லாரும் நடிக்கிறான் நடிக்கிறான்னு எப்பயுமே சொல்லும்போது அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இப்படி வந்து சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அம்மா காய்ச்ச மரம் தான் கல்லடி படுன்னு சொல்லுவாங்க, தென்னை மரம் சாரி வேப்ப மரம் அந்த மரத்துலலாம் யாரும் கல் அடிக்க மாட்டாங்க, ஆலமரத்தில் கல் அடிக்க மாட்டாங்க, ஆனால் மாமரத்தில் கல் அடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நான் நினச்சிக்கிறேன், என்ன பண்ணுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி கானா வினோத் கிட்ட சொல்லுவார், நான் வந்து வேணுக்குன்ட்டு தான் அந்த கல்லை பார்த்து தான் எரிஞ்சேன்னு பிரஜன் சொல்கிறாரு. இதை விட எனக்கு என்ன ஒரு ஒரு நெகட்டிவ் வேணும், இவ்வளோ மோசமாக ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சபரியை வந்து எல்லாருமே வந்து நல்லா, அதாவது குரூப்பாக டார்கெட், ஒருத்தருக்கு வந்து வெளியில் ஃபேன்ஸ் இல்லைங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சூப்பராக வந்து டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க சபரியை. அது நல்லாவே தெரியுது. ஸோ இப்போ இந்த கேமில் வேணால் இவங்கெல்லாம் வின் பண்ணிவிட்டு வெளியே போயிடலாம். பட் வந்து இப்படி ஒருத்தனை போட்டு சூப்பராக டார்கெட் பண்ணி அவனுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி அடிக்கிறது வந்து ரொம்ப நாள் ஒர்க் அவுட் ஆகாது. அதை அவங்க வெளியில் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் என்னென்னா, இப்போ க சபரி வந்து மைக்கில் பேசினதுக்கு வரைக்கும் அவர் வந்து நடிக்கிறாரு, நல்லா நடிக்கிறான் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. மற்றவங்க எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணலாம், டெய்லி இருபத்தி நாலு மணி நேரம் ரெஜிஸ்டர் பண்ணலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் சபரி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மைக் முன்னாடி பேசிட்டா ஐயோ ரெஜிஸ்டர் பண்ணுறான், நடிக்கிறான் நடிக்கிறான் ஃபேக் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஒரு கூட்டமாகவே வந்துடுவாங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்.